பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை பதிமூன்று. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாய் இல்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக, இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அநேக பிள்ளைகள் அருள் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்களே, அவர்களுக்காக நன்றி செலுத்தி உம்மை நோக்கி நான் மன்றாடுகிறேன் சுவாமி. அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீரே, அநேக பிள்ளைகளுக்கு நியூ புதிய வாழ்க்கையை கொடுத்து இருக்கின்றீரே, அநேக நபர்களுடைய நோய்களை குணமாக்கி குறிப்பாக கேன்சர் நோயிலிருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி ஒவ்வொருடைய பாவங்களையும் மன்னித்து அநேக குடும்பங்களையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பிரிந்து போன குடும்பங்களை ஒன்றாக சேர்த்து கணவன் மனைவிக்கு இடையே ஒரு புது வாழ்வை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றேன். ஆண்டவரே, பாவத்திற்கு அடிமையாகி உலகத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இருந்த இளைஞர்களையும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபித்த பொழுது அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களுடைய ஜெபங்களையும் கேட்டு அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரே மேலிடங்களில் உலாவ நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, என்னால் படிக்க முடியவில்லை, எனக்கு படிக்கும் பொழுது எல்லாம் மறந்து போய் விடுகின்றது, பரீட்சை வரும் பொழுது பயம் இருக்கிறது என்று சொல்லி அச்ச உணர்வோடு இறைந்த குழந்தை செல்வங்களுக்காக ஜெபித்த பொழுது அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து ஞாபக சக்தியை நீர் அதிகமாக கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. வேலை இல்லாமல் அலைந்தவர்களுக்கு ஆண்டவரே இந்த கத்தோலிக்க காணொ காணொளியின் வழியாக எங்களோடு இணைந்து ஜெபித்த பொழுது அவர்களுக்கு வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பை கொடுத்து உரிய சம்பளத்தை கொடுத்து அதன் வழியாக ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடைந்த உள்ளத்தோடும் வேதனையோடும் கண்ணீரும் மனோடும் மனக்கசந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது அவருடைய மனதில் இருந்த வேதனைகளை எடுத்து மாற்றி கண்ணீரை துடைத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கக்கூடிய அன்பு நேசரே உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ அருள் அடையாளங்களை பெற்ற பொழுதும் அருள் ஆசீர்வாதங்களை பெற்ற பொழுதும் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், வேதனையோடு இருக்கின்றோம் பாவத்தின் நிமித்தமாய். இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட உம்மை தேடி நாடி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருகின்றீர். எங்களுக்காக கல்வாரியிலே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்திருக்கின்றீர். ஊன் இயல்பின் செயல்களாகிய பாவங்களில் விழுந்திருக்கின்றோம், கெட்ட நடத்தையோடு அலைந்திருந்திருக்கின்றோம், பரத்தமையோடு நாங்கள் இருந்திருக்கின்றோம், காம வெறிக்கு அடிமையாகி அநேகருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம், சிலை வழிபாடு செய்திருக்கின்றோம், புற தெய்வங்களை வழிபட்டு என் ஆண்டவரை மறுதலித்து அலைந்து திரிந்திருக்கின்றோம், பில்லி சூனியங்களுக்கு அடிமையாகி ஜாதகம் பார்த்து சாபத்தை கொண்டு வந்து இருக்கின்றோம், பகைமையை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், குடும்பத்திலே சண்டை சச்சரவோடு இருந்து பொறாமை கொண்டு சீற்றத்தோடும் ஆண்டவரே பிரிவினை செய்யறதுக்கு நாங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றோம், பிளவு செய்திருக்கின்றோம், அழுக்காறு செய்திருக்கின்றோம், குடி வெறிக்கு அடிமையாகி புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி களி ஆட்டங்களில் அடிமையாகி உலகத்திற்கு பின்பாக சென்றுமை மறந்து நாங்கள் அலைந்து திரிந்திருக்கின்றோம். இந்த தருணங்களுக்காக இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து உமது திரு சமூகத்தின் என்று மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம், உமது கரங்களில் இருந்து சிந்திய அந்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம் அப்பா. நாங்கள் பாவம் செய்யாமல் இருந்த நாட்களே கிடையாது சுவாமி. ஆனால் உமது பேர் இரக்கத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். மேற்கில் இருந்து கிழக்கு எவ்வளவு தொலைவில் இருக்கின்றதோ அவ்வளவு தொலைவிற்கு எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆண்டவரே, இனி பாவம் செய்யாதபடி, குற்றம் புரியாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நன்மை செய்வதில் நாங்கள் கருத்தாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே பொய் சொல்லி உம்மை கேலி செய்ய முடியும் என்று சொல்லி எண்ணி இந்த நாளிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறார்களோ, உம்மை கேலி செய்திருக்கிறார்களோ, அனைவர்களுடைய பாவங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. அவர்களும் சோதனையில் இருந்து வெளியிலே வந்து மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, வயது வயது முதிர்ந்த நிலைமையிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். சுகர் நோயினால் கஷ்டப்பட்டு இன்சுலின் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் எலும்பு சம்பந்தமான நோயினாலும் இரத்த சம்பந்தமான நோயினாலும் இரத்த போக்கினாலும் ஆண்டவரே தோல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு மனவேதனையோடும் உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் வாழ்வது குறுகிய காலம்தான். இந்த காலங்களில் என் ஆண்டவரை தேடவில்லையே, நல்ல காரியங்களை செய்யவில்லையே, இப்பொழுது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேனே, என் ஆண்டவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் மீண்டும் நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மனதுருக்கத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்பீராக. அவருடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து இந்த நாளிலே தகப்பனே பூரண சுகத்தை கொடுத்து அவர்களுடைய உடலை நீ ரட்சிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பாவம் ஒரு மனிதனுக்கு சாவை கொண்டு வரும் என்பதை கண் முன்பாக நிறுத்தி ஒவ்வொரு நாளும் கடவுள் பயத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அநேக மக்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறார்கள். என்னோடு இணைந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள். உள்ளத்தின் தேவைகளை சொல்ல முடியாமல் கூட உள்ளத்தில் வைத்து மௌனமாக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, அனைத்து விண்ணப்பங்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் இந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. அற்புதங்களை செய்திடுவீராக. அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுப்பீராக. அவருடைய விண்ணப்பங்கள் சுயநலம் உள்ள விண்ணப்பங்களாய் இல்லாதபடி என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு விண்ணப்பமாய் இருக்க ஆண்டவரே அவர்களோடு நீர் பேசிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தாய் தகப்பனுடைய சொல் பேச்சு கிடைக்காமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தகப்பனை கவனிக்காமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு மகிழ்ச்சியாய் இருப்பேன் என் மனைவியோடு என்ற ஒரு எண்ணத்தோடு, தவறான எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து தன்னுடைய தாய் தகப்பனை கவனிக்கக்கூடிய மனநிலையும் பாக்கியத்தையும் கொடுப்பீராக. அவருடைய பேறுகால வேதனையை உணர்ந்து இவர்கள் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. முதிர்ந்த வயதிலும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை நீர் ஆசீர்வதித்து அவருடைய கண்ணீரை தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் நேற்று இன்று மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நாளிலும் உமது பிள்ளைகளாகிய அனைவரும் நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற்றும் உமது மகனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ அவர்களுக்காக மன்றாடுங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.